படி மகளிர் உரிமை தொகையை தந்தாரா இல்லையா? 1,32,00,000 மக்களுக்கு தந்திருக்கின்றார். இந்தியாவிலேயே இந்த அளவுக்கு எந்த மாநிலத்திலும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படவில்லை. அதே போல கட்டணமில்லாத விடியல் பேருந்தை தருவேன் என்று சொன்னார், தந்தார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன விமர்சனம் பண்ணாரு? லிப்ஸ்டிக் பஸ் என்று சொன்னார். பெண்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பெண்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து லிப்ஸ்டிக் பஸ் என்றார். ஆனால் தாய்மார்கள் இது எங்களுடைய ஸ்டாலின் பஸ் என்று சொல்லி இன்றைக்கு உரிமையோடு அந்த பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிப்பது மட்டும் பெரிதல்ல, அறிவித்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்றுபவர் தலைவர் தளபதி அவர்கள். எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருவேன் என்று சொல்லி வீட்டுக்கு வீடு வண்ண தொலைக்காட்சி பெட்டி தந்து கூட இலவச எரிவாயு அடுப்பும் தந்தாரோ, அதை போல இன்றைக்கு மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை தொகையும் தருகின்றார், கட்டணம் இல்லாத பேருந்து வசதியையும் தருகின்றார், உங்களுடைய குழந்தைகளுக்கு காலை உணவை தருகின்றார், கல்லூரியிலே படிக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதம் 1000 ரூபாய் தருகிறார். உங்களுக்கு நீங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக 3000 ரூபாயை முதல் முறையாக வழங்கிய அரசும் தலைவர் தளபதியினுடைய அரசுதான். இன்றைக்கு இந்தியாவிலேயே மகளிரிடத்திலே அதிகமாக பணப்புழக்கம் உள்ள மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம் என்கின்ற பெருமையை நீங்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறீர்கள். அதற்காக தாய்மார்களாகிய உங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே நன்றியுடையவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் சிக்கனத்திலே சிறந்தவர்கள் நீங்கள். சிக்கனம் பிடித்து அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையானவற்றை வாங்கிக் கொள்ளுவதிலே வல்லவர்கள். எனவே அப்படிப்பட்ட வல்லமை மிக்க தாய்க்குலத்துக்கு, நம்ம தாய்க்குலத்துக்காக, தாய்மார்களுக்காக பல்வேறு நல்ல திட்டங்களை தருகிற தலைவர் தளபதியினுடைய அரசுக்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.